அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் இனிய நண்பர்களே, நாம் அனைவரும் நலத்துடனும் ஆரோக்கியத்துடனும் இருக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக, ஆமீன். இந்த பதிவு நமக்கு ஒரு பயனுள்ள பதிவாக இருக்க போதுங்க. ஆமாங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். திருக்குர்ஆனில் இருக்கும் ஒரு அழகிய சூரா நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கும் வியாதிகளுக்கும் நோய்களுக்கும் எப்படி பயனுள்ளதாக அமைய போகிறதுன்றத இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போறேன். இந்த சூறாவை நீங்க ஓத கூட வேண்டாங்க, கேட்டாலே போதும். ஆமாங்க, கேட்டாலே போதும். ஒருவருடைய வாழ்க்கையில எவ்வளவுதான் செல்வ செழிப்பு இருந்தாலுமே மிகப்பெரிய செல்வம்ன்றது ஆரோக்கியம் தாங்க. ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரராக இருந்தாலும் சரி, உடல் ஆரோக்கியம்ன்றது ரொம்பவே முக்கியம் இல்லையா? எந்த விதமான நோய் இருந்தாலும் சூரா அல் ரஹ்மான் கொண்டு, நம்மளுடைய திருக்குர்ஆனின் சூரா அல் ரஹ்மான் கொண்டு சரி செய்யலாம். ஆமாங்க, இந்த சூரா சரி செய்யவே முடியாத கொடிய நோய்களுக்கும் ஒரு நிவாரணமா அமையுதுங்க. இப்போ ரொம்ப வைரலா இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா மெடிடேஷன். மெடிடேஷன் மூலமா நோய்களை குணப்படுத்துறது தாங்க. மெடிடேஷன் மூலமா நிறைய வியாதிகளை குணப்படுத்தலாம்னு டாக்டர்ஸ், சைக்காட்ரிஸ்ட் சொல்லியிருக்கிறத நம்ம கேட்டிருப்போம். நேச்சர் விரும்புறவங்க கொஞ்சம் அன்ஃபிட்டா ஃபீல் பண்ணாலுமே உடனே ஒரு பயணம் போயிடுவாங்க. லைக் இமயமலையை தேடியோ இல்லை ஏதாவது ஒரு பீஸ்ஃபுல்லான இடத்தை தேடி போயிடுவாங்க. இந்த மாதிரியான இடத்துக்கு ஏன் போறாங்கன்னு தெரியுமா? மன நிம்மதி தேடிதாங்க. மன நிம்மதி இருந்தாலே கோடிக்கணக்கான வியாதிகள் சரியாயிடும் இல்லையா? நமக்கு ஏதாவது நோய் வந்தாலே டாக்டர்ஸ் கேட்கிற முதல் கேள்வியே என்ன? ஸ்ட்ரெஸ்ல இருக்கீங்களா? ஏன்னா ஸ்ட்ரெஸ் ஒரு மூல காரணமா அமையுது எல்லா நோய்களுக்கும். அதனால தாங்க மெடிடேஷனை நிறைய பேர் இப்போ விரும்புறாங்க. ஏன்னா மெடிடேஷன்ல ஒரு மன நிம்மதி கிடைக்கும். நமக்கு மன நிம்மதின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் கண்டிப்பா தொழுகை தாங்க. இதுல சந்தேகமே இல்லை. ஏன்னா என்ன விதமான பிரச்சனை இருந்தாலும் சரி, தொழுகையில நம்ம சுஜூதுக்கு போனாலே பல விதமான பாரங்கள் நம்ம தோல்ல இருந்தும் முதுகுல இருந்தும் இறங்குன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதே மாதிரி தாங்க சூரா அல் ரஹ்மான். சூரா அல் ரஹ்மான்னு ஓத கூட வேண்டாங்க, கேட்டாலே போதும். ஆமாங்க, கண்ணை மூடிக்கிட்டு ஃபுல் ஃபோக்கஸ்ல சூரா அல் ரஹ்மான் கேட்டிங்கனாலே உங்களுடைய நோய்களுக்கு சிறந்த மருந்தா அமையுங்க. ஏன்னா இதை வந்து சயின்டிஸ்ட் ரிசர்ச் பண்ணி சொல்றாங்க, நோயாளிகளுக்கு சூரா அல் ரஹ்மான் ஒரு பர்ஃபெக்ட் மெடிடேஷன். சூரா அல் ரஹ்மான் இதை கொஞ்சம் உன்னிப்பா கவனிச்சிங்கன்னா அலிஃப் லாம் ரா ஹா மீம் நூன் இந்த ஆறு ஆல்பபெட் சேர்ந்து ஏழாவதா அல் ரஹ்மான்னு கம்ப்ளீட் ஆகுது. இப்போ பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, பிஸ்மில்லா அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். இர் ரஹ்மான் அவன் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையான். சோ இந்த சூராவின் ஹெட்டிங்லேயே அல்லாஹ்வின் அருள் இருக்குதுன்னு தெளிவா புரியுது இல்லையா? இந்த சூறாவை நீங்க கேட்கும் போது அல்லாஹ்வின் அருளால அனைத்து நோய்களும் குணமாகும். ஒரே ஒரு ரூல், கண்ணை மூடிக்கிட்டு ஒரு மெடிடேஷனா கேளுங்க. ஹெட்ஃபோனையோ இல்லை இயர்பாட்டையோ யூஸ் பண்ணி கேளுங்க.
ஒழு செய்யனாலும் பரவாயில்லங்க, கேட்கலாம். ஏன்னா நம்ம இதை ஓத போறது இல்லை, ஜஸ்ட் கேட்க தான் போறோம். தூங்கும் போதும் சரி, இல்லை நார்மலாக ரிலாக்ஸாக உட்காந்துட்டு இருந்தாலும் சரிங்க, கண்ணை மூடிக்கிட்டு கான்சென்ட்ரேட் பண்ணி கேளுங்க. நீங்களே கண்டிப்பாக உங்களுடைய ஹெல்த்தில் சேஞ்ச் ஃபீல் பண்ணுவீங்க. இதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர் இருக்கு. ஏன்னா இந்த சூறாவுடைய பேரே அல் ரஹ்மான், அளவற்ற அருளாளன். யாருங்க? நம்மளுடைய அல்லாஹ். ரஹ்மான், இதனுடைய அர்த்தம் என்ன? அருள் தருபவன், கருணை காட்டுறவன். கண்டிப்பா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவோட கருணை நமக்கு கிடைக்கும். ஏன்னா ஒரு தாய் நமக்கு காட்டக்கூடிய பாசம் நம்மளை எப்படியெல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணுது இல்லையா, அதே மாதிரி தாங்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுபது தாய்மார்களின் பாசத்தை விடவும் அதிக பாசம் கொண்டவன். நம்மளை எப்படியெல்லாம் பாதுகாப்பான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அல்லாஹு அக்பர். சூரா அல் ரஹ்மானுடைய வசனங்கள் ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகா இருக்கும். அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள், அவனுடைய அற்புதங்களை பத்தி அவ்வளோ அழகா விரிவா எழுதியிருப்பாங்க. அதுலயும் அழகான வசனம், ரொம்பவே அழகான வசனம்னு பாத்தீங்கன்னா, ஃபபி ஐய அலாய் ரப்பிகுமா துக்கசிபான், அல்லாஹ்வின் அருட்கொடைகளில் எதையெல்லாம் பொய்யாக்குவீர், எதையெல்லாம் நிராகரிப்பீர். சோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூராவின் அருளால் நமக்கு வழங்கக்கூடிய ஷிஃபாவை கண்டிப்பா நம்ம ஃபீல் பண்ணுவோம். நம்மளால அதை நிராகரிக்கவே முடியாதுன்றது தாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. சூரா அல் ரஹ்மான் கேட்டு குணமடைஞ்சவங்க ஏராளம், அதுல நானும் ஒண்ணுங்க. என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல தான் சொல்றேன். எனக்கு சூரா அல் ரஹ்மான் ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சது. அல்ஹம்துலில்லாஹ். நீங்களும் இதை தினமும் ஒரு வேளையாவது ஒரே ஒரு ரூல் மட்டும் ஃபாலோ பண்ணி கேளுங்க. அந்த ரூல் என்னங்க, கண்ணை மூடிக்கிட்டு மெடிடேஷனா கேளுங்க. கண்டிப்பா உங்களுக்கு இதுல அருள் இருக்கும், இதுல ஷிஃபா இருக்கும். நீங்களும் மத்தவங்க கிட்ட சொல்வீங்க, இந்த சூறாவால எனக்கு பயன் கிடைச்சது, நான் குணமடைஞ்சேன்னு மற்றவங்களுக்கு சஜஸ்ட் பண்ற அளவுக்கு உங்க வியாதி மாயமா மறைஞ்சிடுங்க இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணுங்க. அப்போதான் என்னுடைய அப்கமிங் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.